விரிவாக பேச போகிறாங்க. ஸோ இந்த சட்டங்களை எல்லாம் பாதுகாப்பது தான் இந்த ஆணையத்தின் வேலை. ஒரு பெண்ணுக்கு குடும்ப வன்கொடுமை நடக்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் மாவட்டத்தில் எங்கேயோ ஒரு கிராமத்தில் நடந்துச்சுன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணுவா? யார்கிட்ட போய் நீதி கேட்பா? காவல்துறைக்கிட்ட போவா. சில நேரங்களில் காவல்துறை அது சரிவர செய்யலைன்னா உடனடியாக எங்களுக்கு ஆணையத்துக்கு அவங்க வந்து தபால் மூலமாக அனுப்புவாங்க. உடனடி நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஏன்னா தமிழ்நாடு மகளிர் ஆணையம் என்பது 38 மாவட்டங்களில் உள்ள SP, superintendent of police, collector அவர்கள் கோஆர்டினேட் பண்ணக்கூடிய வேலைகள் தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த வேலை மட்டும் அல்லாமல் நிறைய விழிப்புணர்வு. இந்த 4 ஆண்டு காலில் நான் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் 40,000 மாணவிகளை நான் வந்து கலந்துரையாடல் செஞ்சுருக்கேன். ஏன்னா இப்போ ரொம்ப முக்கியமான காலகட்டம், நம்ம வந்து டெக்னாலஜி வேர்ல்டில் இருக்கோம். இன்னைக்கு எல்லாமே நம்ம கையில் இருக்குது. எது நல்லது கெட்டது எல்லாமே நம்மகிட்ட கையில் இருக்குது. சில நேரங்கள் சில பேருக்கு அதை எப்படி அந்த டெக்னாலஜி ஹேண்டில் பண்ண தெரியாமல் பல பிரச்சனைகள் அவங்க வந்து மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வெளியில் சொல்ல முடியல. யங்ஸ்டர்ஸில் உடனே தப்பான முடிவுகள்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால தான் நாங்கள் என்ன முடிவு எடுத்தோம், ஆணையத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆலோசனைப்படி எல்லா கல்லூரிகளுக்கு நாம் செல்ல வேண்டும். எல்லா கல்லூரிகளில் மாணவிகளை சந்தித்து அவர்களுக்கு என்னென்ன உதவிகள் இருக்கிறது, அதை எப்படி அவர்கள் பயன்படுத்த வேண்டும் போன்ற விழிப்புணர்வுகளை கொண்டு சென்றோம். குறிப்பாக ட்ரைபல் ஸ்டூடெண்ட்ஸ், ஊட்டியில் ஒரு போன வருடம் நாங்கள் ஒரு 300 ஸ்டூடெண்ட்ஸு அங்கே அந்த மெடிக்கல் காலேஜ் ஆடிட்டோரியத்தை மிக சிறப்பாக 300-400 ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மிக சிறப்பாக it was a one day workshop, ரொம்ப உபயோகமாக இருந்தது. அதே போல் இங்கே நடத்த வேணும் நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். பிரபாவை மெம்பராக போட்ட உடனே அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு இந்த ஒர்க் ஷாப் நடந்திருக்குது. இந்த ஒர்க் ஷாப்பை தயவு செய்து ஏதோ வந்தோம் உட்கார்ந்தோம் கூடணும் கலைந்தோன்னு இருக்கக்கூடாது. முக்கியமான ஆக்டை பற்றிலாம், போஷ் ஆக்டை பற்றி சொல்ல போகிறாங்க, என்னென்ன ஹெல்ப் லைன் சொல்ல போகிறாங்க, உங்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி சொல்லுவாங்க. ஏன்னா நம்முடைய ஆரோக்கியம் நமக்கு முக்கியம். நேற்று ஒரு நிகழ்ச்சியில் இவங்க சொன்னாங்க, செல்வி அவங்கள வந்து கனிமொழி எம்பி, பார்லிமெண்ட்டு எம்பி அவங்க வந்து நியமனம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட எனக்கு ஒரு நிகழ்வு இருந்தது. அப்போது ஒரு பெண் இன்ட்ராக்ஷன் பண்ணும்போது ஒரு ஸ்டூடெண்ட் எழுந்து ஒரு கேள்வி கேட்டாங்க, ஏன் பாலியல் தொல்லை இன்னும் பெண்களுக்கு இருக்குதுன்ட்டு. அப்போ எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏன் இருக்குதுன்னும் போது தான் அவங்களுக்கு ஒரு பதில் சொன்னாங்க. எப்போதுமே நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம், பொம்பளை பிள்ளைய ஒழுங்காயிரு, யாரையும் பார்க்காத, இதை பண்ணாத, நமக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன். ஆனால் நம்ம வீட்டில் நம்ம தம்பிக்கோ அண்ணனுக்கோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்காது. என்னைக்காவது நான் கூட, நானோ இல்லாட்டி உங்கள் வீட்டில் இருக்க அம்மாவோ யாராவது அந்த பையனை நீ பார்க்கும்போது அந்த பெண்ணை ஃப்ரெண்ட்லியாக பார்க்கணும், தப்பான நோக்கத்தோடு பார்க்கக்கூடாது, உதவி செய்யணும், இந்த மாதிரி நம்ம சொல்லி வளர்த்ததில்லை பெண் ஆண்களை. அதனால தான் இந்த பாலியல் துன்பம்ன்றது இப்போ அதிகரித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவியில் எப்போ பார்த்தாலும் டெய்லி காலையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நிகழ்வு நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ பெற்றோர்கள் பெண்களை மட்டும் நம்ம வந்து சொல்லி சொல்லி பாதுகாக்க, சொல்லி சொல்லி வளர்க்காம ஆண் குழந்தைகள் வளர்க்க வேண்டும் என்று நாங்கள் நேற்று ஒரு 500 இளம் பெண்களுடைய பாசறை நடத்தணும், அதில் பேசணும். ஸோ ஏன் இதை சொல்கிறேன்னா, இன்றைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான காலகட்டத்தில் இருக்கோம். ஏன்னா இந்த டெக்னாலஜியில் நிறைய விஷயங்கள் நான் டிஎஸ்பி கிட்ட சொன்னேன், சைபர் கிரைமை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. நம்ம ரொம்ப ஆசை ஆசையாக நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஃபோட்டோவை டிபியில் பண்ணுவோம். டிபியில் போட்ட உடனே எவனோ ஒருத்தன் அந்த டிபி ஃபோட்டோவை எடுத்து தப்பான மாஃபிங்லாம் பண்ணி அனுப்புவான். ஸோ அந்த டெக்னாலஜியை எப்படி கையாள வேண்டும் என்பதை எல்லாம் இங்கே பேசுறதுக்கு காத்திருக்காங்க. இந்த ஒரு அழகான நிகழ்வு, உங்களை எல்லாம் பார்ப்பதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கு சொன்னாங்க கல்லூரி 10 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னாங்க. நாங்கள் முன்னாடியே வந்து உட்காந்துட்டோம். இந்த நிகழ்வை இங்கே வரக்குண்டி பேசக்கூடியவர்களுடைய பேச்சலை நீங்கள் வந்து தயவுசெய்து உங்களுக்கு ஸ்கிரிப்டிங் பேட் கொடுத்தாங்களா தெரியாது, எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. முக்கியமான நம்முடைய சமூக நலத்துறையில் இருக்கவங்க உங்களுக்கான ஹெல்ப்லைன்லாம் சொல்லுவாங்க, அதையெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு பயனுள்ளதாக இந்த ஒர்க் ஷாப்பை நீங்கள் சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
மிக்க நன்றி அம்மா.